வணக்கம். தேன்நுகர் வண்டு மதுதனை உண்டு தியங்கியே கிடந்தது கண்டு தானதை சம்புவின் கனி என்று தடக்கையில் எடுத்து முன் பார்த்தாள். வானுறு மதியம் வந்ததென்றெண்ணி மலர்க்கரம் குவியுமென்றஞ்சி போனது வண்டு. பறந்ததோ பழம்தான், புதுமையோ இதுவென புகன்றாள். இது விவேக சிந்தாமணி பாடல். இதன் பொருள் யாதெனில், ஒரு வண்டு வயிறு முட்ட தேன் குடித்து கிறக்கத்தில் கீழே விழுந்து கிடந்தது. அந்த பக்கமாக நடந்து வந்த ஒரு பெண் தரையில் நாவல் பழம்தான் கிடப்பதாக நினைத்து அந்த வண்டை கையில் எடுத்து உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு அதை பார்த்தாளாம். கொஞ்சம் போதை தெளிந்த வண்டு லேசாக கண்ணை திறந்ததாம். அரை மயக்கத்தில் இருந்த அந்த வண்டு அந்த பெண்ணின் முகத்தை பார்த்ததாம். பிரகாசமாக இருந்த அவள் முகத்தை கண்டு நிலா வந்துவிட்டது, இது இரவு என்று எண்ணியதாம். தான் எங்கு இருக்கிறோம் என்று சுற்றுமுற்றும் பார்க்க மிருதுவாக இருந்த அவள் கையை தாமரை மலர் என்று எண்ணியதாம். இரவானால் தாமரை மூடிவிடும், தான் உள்ளே அகப்பட்டு இறந்து விடுவோம் என்றெண்ணி வேகமாக பறந்ததாம். இதை கண்ட அந்த பெண், இது என்ன புதுமை, பழம் பறக்கிறதே என்று வியந்து சொன்னாளாம். இந்த பாடலில் உள்ள கற்பனை ரொம்பவே ரசனை வாய்ந்தது. ஆனால் இந்த பாடலில் பொதிந்துள்ள அல்லது தற்செயலாய் அமைந்துள்ள அந்த வரியில் ஒரு அறிவியல் உண்மையும் இருக்கிறது. மகரந்த சேர்க்கை மூலமாக இனச்சேர்க்கை நடைபெறும் தாவரங்களில் பூக்கள் அயல் மகரந்த சேர்க்கைக்காக வண்டினங்களை நம்பி இருக்கின்றன. அவற்றை ஈர்க்க தாவரங்களானது தேனை உற்பத்தி செய்கிறது. தேனை குடிக்கும் வண்டுகள் மூலம் மகரந்தத்தூள் ஒரு பூவிலிருந்து இன்னொரு பூவிற்கு பரவுகிறது. இது நாம் யாவரும் அறிந்ததே. ஆனால் தாவரங்கள் தங்கள் மகரந்தம் மட்டுமே அதிக அளவில் பரவ விரும்புகிறது. அதற்கு அவை அதிக அளவில் தேனீக்களை ஈர்க்க வேண்டியிருக்கிறது. இதற்காக தாவரங்கள் ஒரு சதிவேலை செய்கின்றன. அது என்னவென்றால், தான் சேகரிக்கும் தேனில் அவை ஒருவித போதை தரும் ரசாயனத்தை சேர்க்கின்றன. இவற்றை குடிக்கும் அந்த வண்டுகள் அந்த பூவின் மதுவிற்கு அடிமையாகின்றன. இதனால் அந்த வண்டுகள் அதே தாவரத்தை தேடி சென்று தேன் குடிக்கின்றபடியால் அதிக அளவில் அந்த தாவரத்தில் இருந்து மகரந்த சேர்க்கை நடக்க வைக்கிறது. சம்புவின் கனி என்பது நாவல் பழம். தியங்குதல் என்பது போதையில் மயங்கி கிடப்பதை குறிக்கும் சொல். ஆதலால் மது என்பது தேனில் தாவரங்கள் சேர்க்கும் போதை வஸ்து. ஆகவே அது மதுர தேனாகும். நன்றி.